ஓ நமோ விஸ்வரூபாய விஸ்யசித்தியந்தஹேதவே விக்வேஸ்வராய விஷாவாய கோவிந்தாய நமோ நமக. நமோ விஜானரூபாய பரமானந்த ரூபினே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமக. விவேகமான புத்திமானாய் திகழ்பவரும் மற்றவரை அனுசரித்து வாழ்க்கை வாழும் நவநாகரிகம் கொண்டவரும் இனிமையாய் பழகும் இன்முகமும் கொண்டவரும் பணிவாய் பண்பாய் காரியம் சாதிக்கும் காரண கர்த்தாவாய் விளங்கும் கன்னிராசியில் உதித்த கன்னியவான்களே, மகா புண்ணியவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். காலபுருஷனுக்கு ஆறாவது ராசியாக வரும் அனைத்து ரகசியங்களையும் உள் பிரமாணங்களையும் கொண்ட புத்திமான்கள் பட்டியல் இடம்பெறும் கன்னிவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் ராசியில் உத்திரம், அஸ்தம், சித்திரை என்று சொல்லக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த நட்சத்திரங்கள் இருப்பதால் நீங்கள் மகா புண்ணியவான்கள் லிஸ்டில் வருகின்றீர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் சனீஸ்வர பகவான் யாரில் உள்ள சனி இப்பொழுது ஏழாம் இடத்தில் வரும்போது கண்டம் என்று நீங்கள் பயப்பட வேண்டாம். கண்டம் என்று பொழுது உங்கள் ராசிக்கு கண்டச்சனியாக உங்கள் உடல்நிலைகளில் சீராக நீங்கள் இனிமேல் செயல்பட வேண்டும். ஏனெனில் காரியத்தை நீங்கள் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டும். புதிய முயற்சிகளில் பெரிதாகவும் நீங்கள் இறங்குவதை விட சுமூகமாய் செயல்பட வேண்டும். பெரிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். சனீஸ்வரனுக்கு இந்த நேரத்தில் மிகவும் பிரியமில்லாத காரியம் நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது. செய்தால் உங்களுக்கு பாதகமாக விளையும். பிரியமான சகோதர சகோதரர்கள், உங்கள் ராசிக்கு யோகாதிபதி என்று மலைக்கும் சனியும் ஆறு கூடிய ரணருணரகோஸ்தா என்று சொல்லிக்கும் ஏழாம் இடத்தில் உட்கார்ந்து கொண்டு உங்களை சின்ன பின்னமாக ஆக்க ஆயத்தமாகிவிட்டார். எப்படி ரெண்டரை படம் சிம்மத்தை ஆட்டி நொறுக்கி புடைத்து போட்டாரோ அந்த அளவுக்கு உங்கள் மேல் நொறுக்கு ஆயத்தமாயிருக்க இதில் விழிப்புணர்வு தேவை. பிரியமான சகோதர சகோதரர்களே, சனிக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தில் நீங்கள் இறங்க வேண்டாம். ஏனெனில் அவர் உட்கார்ந்திருக்க வீடு உங்கள் ராசிக்கு ஏழுக்குரிய பாதகாதிபதி வீட்டில்தான் சனி உட்கார்ந்திருக்கின்றார். இந்த குரு பகவான் உங்களுக்கு யோகத்தை ஒரு காலம் செய்ய போவதில்லை. ஏனெனில் பாதகாதிபதி ஏழுக்குரியவனே உங்களுக்கு பாதகாதிபதியாக வருகின்றார். அந்த பாதகாதிபதி குரு பகவான் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு உங்களது பாதகம் செய்ய சனீஸ்வர பகவான் சாதகமாய் காரியத்தை நகர்த்தி விடுவார். இந்த காலகட்டங்கள் விழிப்புணர்வாய் பெரிய முதல்களை தவிர்க்க வேண்டும்.
புதிய புதிய பிஸ்னஸ்களை தொடங்குவதில் நீங்கள் தள்ளி போடலாம். பெரும் முதலீடு செய்வதை விட நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்வதில் நீங்கள் ஆயத்தமாக இந்த 30 மாத காலங்களில் சந்தோஷமாக சமாதானமாக சனிக்கு பிரியமுள்ள காரியங்களை செய்யும்போது உங்களுக்கு சங்கடம் இல்லாமல் வாழ்க்கை எல்லளவும் குறைவில்லாமல் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் செய்யும். அவருக்கு பிரியமில்லாமல் சனிதானே என்ன செய்வார் என்று நீங்கள் பெரிய முதலில் பல லட்ச ரூபாய் பல கோடி ரூபாய் போட்டு முதலீடுகள் இந்த காலத்தில் தொடங்குவது விரயத்தை கொடுக்கும். சிலருக்கு புதிய வாகனங்கள் வாங்கும்போது அதன் மூலமாக விரயத்தை கொடுக்கும். அதனால் வாய்ப்பு இருந்தால் இந்த காலகட்டங்களில் இந்த ராசிக்காரர்கள் வெளிநாடு சென்று வருவது யோகத்தை கொடுக்கும் 2 வருட காலங்கள். ஏனெனில் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி அல்லவா, அவர் ஆறுக்குரியவர். ஏழாம் மட்டை உட்கார்ந்திருந்தாலும் அவர் ஒன்பதாம் மனையை மூன்றாம் பார்வையாக பார்க்கும் பொழுது உங்கள் ரிஷபமனையை தான் பார்க்கின்றார். உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கக்கூடிய எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். சிலருக்கு லாட்ரி புதையல் யோகத்தால் கன்னிகா ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதை இவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். குருட்டு அதிர்ஷ்டம் கிடைக்கும். மேலும் இவருடைய ராசியை பார்க்கும் பொழுது கெண்டம் பண்ணி விடுவார். உயிருக்கு ஒப்பான கண்டங்களை செய்யக்கூடியவர் சனீஸ்வர பகவான். அதனால் இந்த காலங்கள் இங்கே விழிப்புணர்வு தேவை. ஏனெனில் அவர் ஆறுக்குரிய காரணகர்த்தா என்பது கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேசுகளுக்கு சாதகத்தை கொண்டு கொடுத்து விடுவார். அதனால் இந்த 30 மாத காலங்களில் நீங்கள் கடன் வழக்கு பத்திரங்களை கையிடுவதை தவிர்க்க வேண்டும். அடுத்தவருக்கு சாட்சி கையெழுத்து போடுவதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் உங்கள் பேர் இந்த காலகட்டங்களில் சொத்து சுகம் வாங்குவதை தவிர்த்து மனைவி பிள்ளைகள் பேரில் நீங்கள் சொத்து சுகத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். ஏனெனில் உங்கள் இந்த 2.5 வருட காலங்களில் உங்கள் பேரில் புது சொத்து வந்தால் அந்த சொத்தை கூட நீங்கள் இழக்கக்கூடிய காலங்கள் ஏற்படலாம். ஏனெனில் அவர் ஆறுக்குரியர் என்பதா அந்த கடன் காரியத்தை செய்வது சனி கச்சிதமாய் செய்வார். ஏனெனில் அவர் நீதிமான் அல்லவா, அவர் செய்வது யாரும் தடுக்க முடியாது. அதனால்தான் 30 வருடம் வாழ்ந்தவரும் இல்லை, 30 வருடம் வீழ்ந்தவரும் இல்லை என்று சொல்கிறோம். சனியின் குறையிலிருந்து தப்புவிக்க எவருக்கும் இங்கு இடமில்லை, எவருக்கும் இங்கு முடியாது. ஏனெனில் அவர் நீதிக்காரன். நீதியை சரிசமமாய் அவர் கொடுப்பதில் தாரகமாய் அனைத்து ராசிகளுக்கும் 2.5 வருட காலங்களில் அவர் நீதியை சரி கொடுத்து கொண்டு இந்த 2.5 வருட காலங்களில் உங்களுக்கு இந்த உலகத்தில் பழகும் பொழுது இந்த மனிதன் நல்லவனா கெட்டவனா என்பதை புரிய வைப்பார். நல்ல மனிதர்களை உங்களுக்கு தெரிய வைப்பார். அரிய மனிதர்களையும் உங்களை புரிய வைப்பார். தேவையில்லாத நட்புகள் துண்டிக்கப்படும். பிரியமானவர்களே, இந்த 2.5 வருட காலங்களில் உங்களுக்கு இந்த கன்னிகா ராசிக்கு தேவையில்லாத உறவுகள் துண்டிக்கப்பட்டு காலத்தின் கடைசியில், அதாவது 2.5 வருட கால இறுதியில் ஒரு புதிய நட்பு உங்களுக்கு கிடைத்து அதன் மூலம் மிகப்பெரிய பெரும் தனவந்தரா வரக்கூடிய யோகம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் தனவந்தரா இருக்கலாம், ஆனால் உங்கள் பெயரில் தொழில் தொடங்குவதை தவிர்த்தால் நீங்கள் யோகம் இன்னும் பெற்றுடலாம். மேலும் அவருடைய 10வது பார்வை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது வீடு மனை ஸ்திரச்சொத்துக்களில் பிரச்சனைகள் ஏற்படலாம். வீடு மனை ஸ்திரச்சொத்து பேங்குகளையே நீங்கள் அடகு வைத்தால் அது திருப்ப கூட முடியாத அளவுக்கு அதற்கான சூழ்நிலை இந்த பிரபஞ்சம் அமைத்து கொடுக்கும். பிரியமானவர்களே, உங்கள் பேரில் சொத்துகள் பேங்குகள் லாக்கருக்கு செல்ல வேண்டாம், திருப்பி வருவது. உங்கள் பேரில் சொத்து நகைகள் பேங்கு லாக்கருக்கு செல்ல வேண்டாம், திருப்பி வருவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. ஏனெனில் அவர் காரியத்தை கச்சிதமாக முடித்து விடுவார். அந்த வகையில் அவர்கள் நீதிமான். நான் உங்களை பயமுறுத்துவேன் என்று நினைக்க வேண்டாம். சிம்மத்தில் சென்ற அவர் அந்த வித சங்கடங்களை உங்களுக்கு செய்யக்கூடாது என்பதற்காக நான் அக்கறையில் தான் இதை சொல்கிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, என்னை பொறுத்த வரைக்கும் 12 ராசிகளும் எனக்கு ஒரே மாதிரி தான். இந்த ராசி உயர்ந்தது, இந்த ராசி தாழ்ந்தது. எனக்கு 12 ராசி தோழர்களும் சகோதர சகோதரிகளும் அனைவரும் இந்த பானுமைந்தனுடைய பிடியிலிருந்து தப்பி வைத்து அனைவரும் சந்தோஷமாக சமாதானமாக காலங்களை கழிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிகழ்வெல்லாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதுவும் சந்தேகப்படாமல் தினமும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் தினமும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனோவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனோவை தருள்வாய். சச்சரவின்றி சாகா நீரில், சச்சரவின்றி சாகா நீரில் இச்சகம் வாழ இன்னருள் தாதாம், இச்சகம் வாழ இன்னருள் தாதாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனோவை தருள்வாய் என்று மனதார துதித்து அப்பன் பானுமைந்தன் சனீஸ்வரனை நீங்கள் தினந்தோறும் இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் வழிபடும் பொழுது அவர் யோகம் என்று சொல்லக்கூடிய 5 கூடிய காரியத்தை அதிர்ந்து கடன் வழக்கு என்று சொல்லக்கூடிய காரியத்தை தகர்த்து உங்களுக்கு யோகத்தை செய்வார். பிரியமானவர்கள், தினமும் இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த 2.5 வருட கால தினமும் ஒரு எள்ளுருண்டை சாப்பிட்டு வாருங்கள். முடிந்தால் உங்களை சுற்றில் எள்ளுருண்டை தானம் செய்யுங்கள். திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் உடலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் மனதால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ஏழை சிறுவர்களுக்கும் உதவிகளும் உடைதான உதவிகளும் அன்னதான உதவி நீங்கள் செய்து வாருங்க. சனி பகவான் சந்தோஷப்படுவார். மேலும் நீங்கள் இந்த வருடத்தில் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று சனீஸ்வர பகவானுடைய கருங்குவளை மலர்கள் 17 மலங்களை வைத்து அலங்கரித்து அப்பன் பானுமைந்தனை இந்த துதியை மனதார அங்கும் பாட்டாக பாடி பாருங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாகா நேரியில், சச்சரவின்றே சாகா நேரியில் இச்சகம் வாழ என் அருள் தாதாம் இஜகம் வாழ என் அருள் தாதாம் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வா என்று பானுமைந்தனை நீங்கள் மனதார துதிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எல்லளவும் குறையில்லாமல் சந்தேகம் இல்லாமல் அஷ்ட ஐஸ்வர்யங்களை கடத்து இந்த காலகட்டங்களை சனீஸ்வரபா உங்களை பொருளாதாரத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் தேக ஆரோக்கியத்திலும் என்று வளமுடன் நீங்கள் வாழ்ந்து எல்லா விதமான செல்வாக்களை பெற்று கோடா கோடியாக வாழ்வது இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் உண்மை, உண்மை, உண்மை.